Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. இந்த நாள் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம வந்து ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நமக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில டிப்ஸ் எல்லாமே வந்து அந்த வீடியோவில் போட்டிருந்தோம். அதை பார்த்து நிறைய பேர் வந்து அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒருவேளை உங்களால் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியலை, அதே மாதிரி நைட்டு ஃபுல்லாக முழிக்க முடியல அப்படின்னா கூட இந்த ஒரு பர்டிகுலர் டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டைம். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தபடியே கூட உங்களோட வேண்டுதலை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு பலன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது என்ன, மற்றபடி இன்றைக்கி நம்ம மிஸ் பண்ணவே கூடாத அந்த முக்கியமான நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் நேற்று நம்ம 2 நாளைக்கு முன்னாடி போட்ட அந்த மகா சிவராத்திரி பற்றின வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக முழிச்சு பட்டினி விரதம் இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. பட் அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். அது இன்னும் பார்க்கல அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மற்றபடி இன்றைக்கி ரொம்ப முக்கியம் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்துக்கு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சும்மா கோயிலுக்கு போயிட்டு அதில் வந்து 4 கால பூஜை வந்து நடக்கும். முதல் கால பூஜை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. பட் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு எது வந்து முக்கியமான கரெக்டான பலனை தரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் கால பூஜை. இந்த மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது தான் வந்து அந்த வேலை தான் வந்து நமக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல். இந்த டைமில் நம்ம வந்து என்ன வேண்டுதல் வச்சாலுமே வந்து அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மூன்றாம் கால பூஜை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 11:30லேருந்து 12:30 வரைக்கும் அந்த மாதிரி ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வரும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் வந்து சிவனை நினச்சி நல்லா வேண்டிக்கிட்டு சிவபுராணம் படிக்கிறதோ இல்லை சிவனோட பாடல்களை படிக்கிறதோ எல்லாத்தையும் படித்து அந்த டைமில் ஒரே ஒரு வில்வேலை வாங்கி நீங்கள் சிவனுக்கு கொடுத்தா போதும், உங்களுக்கு என்ன பலன் வேணுமோ அது எல்லாமே அப்படியே கிடச்சிரும். இது வந்து நைட்டு கோயிலில் முழிச்சு விரதம் இருக்கிறவங்களுக்கு. இன்கேஸ் உங்களால் வந்து விரதம் இருக்க முடியல, நைட்டு கோயிலுக்கும் போக முடியலை, எதுவும் பண்ண முடியலை அப்படின்னா இப்போ எப்படி நம்ம வந்து சில பேர் பண்ணுவாங்க, நியூ இயர் அன்னைக்கு வந்து நைட்டு 12 மணிக்கு கோயில் போக முடியல இல்லை எதுவும் பண்ணலைன்னா வீட்டிலேயே விளக்கேற்றிலாம் சாமி கும்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே இந்த மூன்றாம் கால பூஜை டைமில் வந்து தூங்காமல் விளக்கேற்றி ஒரு வில்வ இலையை வச்சு சிவனை நினச்சி நீங்கள் கும்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அந்த வேண்டுதலை சொல்லி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டைமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிஞ்சால் அதை செய்யுங்க. கட்டாயமாக செய்யணும்னு நான் சொல்லலை, முடிஞ்சால் அதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது வந்து ரொம்ப பலனளிக்கக்கூடிய ஒரு விஷயமா எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பெருசாக அது இதுன்னு செய்யலைன்னா கூட கொஞ்சமாக ஒரு வில்வ ஒரு முழம் வாங்கிட்டு போய் வில்வ இலையை வாங்கிட்டு போய் நீங்கள் சிவன் கோயிலில் கொடுத்து கும்பிட்டுட்டு வந்தாலே போதுமானதாக இருக்கும். அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய பலனை தரும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே இன்றைக்கி செய்கிறதுக்கு மறக்காதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த வருடம் அந்த சிவனோட அருளால் நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.